மூன்றாவது நஃபிலான வணக்கங்களை பேணி பாதுகாத்தல் நஃபிலான வணக்கங்களில் மேலான வணக்க வழிபாடு தொழுகையுடைய முன்பின் சுன்னாக்களை பேணி பாதுகாத்தல் அசுல்லி சொல்லுகி சொல்ல சொன்னார்கள் யாரொருவர் ஒரு நாளைக்கு பனிரெண்டு ரக்க சுன்னத்தான தொழுகையை தொழுவாரோ ஒரு வீட்டை அமைக்கிறார் ஒரு நாளைக்கு ஒரு வீடு பல நாடுகள்ல கஷ்டப்பட்டு வாழ்க்கை தான் இங்க நம்முடைய நிரந்தரமான பூமியில பனிரெண்டு ரக்காத்துகள் ஒரு நாளைக்கு தொழுதால் அல்லாஹ் ரபுல் அவருக்கு வீட்டை அமைக்கிறான் பூமி அந்த பனிரெண்டு ரக்காத்துகள் என்ன ஃபஜ்ருக்கு முன்னாடி ரெண்டு ரக்காத் ஃபஜருக்கு முன்னாடி ரெண்டு ரகாத் அது மிக முக்கியமான சுண்ணா ரசூலுல்லா பயணத்தில் இருந்தால் கூட அந்த சுண்ணாவை விடமாட்டார்கள் பயணத்தில் சுண்ணாக்களை தொழ வேண்டும் என்ற அவசியம் கிடையாது ஆனால் பயணத்தில் இருந்தால் கூட ரசூலுல்லா விடாமல் தொழுவார்கள் ரசூல் சொன்னார்கள் துன்யாவில் இருப்பதை விடவெல்லாம் சிறந்தது துன்யாவையும் அது உள்ளடக்கி இருப்பதை விடவெல்லாம் சிறந்தது இதுவெல்லாம் ஒருவனுக்கு கிடைத்தாலும் அதை விட மேலானது ரெண்டு ரகாத் அவன் சுண்ணா தொழுதா போதும் ஃபஜ்ருக்கு முன்னால் உள்ள சுன்னா துஹருக்கு முன்னாடி நான்கு பின்னாடி ரெண்டு மகரிபுக்கு பின்னாடி ரெண்டு இஷாவுக்கு பின்னாடி ரெண்டு எத்தனை ஆச்சு பன்னிரெண்டு ரக்காத்து இந்த பனிரெண்டு ரக்காத்துகளை பேணி பாதுகாத்தால் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு அலிஹி வசல்லம் அவங்களுடைய சுண்ணாக்களை பாதுகாத்ததாக ஆறும் பரதாட தொழுகை தவாஃப் நஃபிலான வணக்க வழிபாடு அந்த நஃபிலான வணக்க வழிபாட்டிலும் தொழுகைக்கு பிறகு அல்லாஹுடத்திலே மிக உயர்ந்தது தொழுகை அல்லாஹு கொடுத்த வாய்ப்பு அதற்கென்று ஒரு அதான் அது சுன்னாதான் மற்ற ஊர்களில் சொல்லப்பட்டு நினைவு காட்டப்படுகிறது அந்த வக்து வந்துவிட்டது தொழுகைக்காக அதற்கு தயாராகுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் ஒவ்வொரு நாளும் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறார் மூன்றாவது இரவுடைய ஆரம்பத்தில் இறங்கி வந்து சொல்கிறான் என்னை அழைப்பவர்கள் யார் அவர்களுடைய அழைப்பிற்கு பதில் கொடுக்கிறேன் என்னிடத்தில் உதவி தேடுபவர்கள் யார் அவர்களுடைய உதவியை நிறைவேற்றுகிறேன் மன்னிப்பை கேட்பவர்கள் யார் அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறேன் எதுவரை அல்லாஹ் கூறிக்கொண்டே இருப்பான் ஆரம்பமாகும் வரை அல்லாஹு ரபுல்லாலின் இறங்கி வந்து அழைத்துக் கொண்டிருக்கிறான் அலிஹுல் சலாமை பரப்புங்கள் ஏழைகளுக்கு உணவழியுங்கள் உறவுகளை சேர்த்து வாழுங்கள்

இப்போ ஒரு மனிதன் தன்னை நல்ல மும்மீனாக கருத முடியாது அவன் கியாமுல்ல இலை தொலாத வரை இன்னைக்கு தாயிகளை இல்ல கியாமுல்ல இலை தொலாத வரை அவன் தன்னை நல்ல மும்மீனாக கருத வாய்ப்பே கிடையாது ஒரு மும்மீனுடைய வணக்க வழிபாடு சாலிஹை சாலிஹைனான மக்களுடைய வணக்க வழிபாடு கியாமுல்லை வகுப்ப துணியில் ஆரம்பிக்கும் அல்லாவிடத்தில் உங்களை நெருக்கமாக்கும் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கும் உங்களை பாவங்களிலிருந்து அது தடுக்கும் என்று சொன்னார்கள் யாமுன் லைலை துழுபவன் பாவம் செய்பவனாக இருக்க மாட்டான் அசுல்லாஹ் சல்லல்லாஹு அலிஹியுவ செல்லப் சுராஹல் அல்லாஹ் அபுல்லா அலமி சொல்கிறார் முமீன்கள் யார் காணும் கலீ இலம்மின லைலிமாயா ஜ குறை இரவில் இரவில் குறைவாகத்தான் அவர்கள் உறங்குவார்கள் அபுல்ல சாரி ஹூன் எஸ்த ஃபிரூன் ஷஹாருடைய நேரத்தில் பாவம் மன்னிப்பை தேடிக் கொண்டிருப்பார்கள் ஹாரு அல்லாஹ் இப்போ அல்லாஹுடைய தூதஸ் அல்லல்லாஹ் அலிகுவ செல்லம் ஒரு முறை சொன்னாகல் அப்துல்லாபன் அமிருபேன் ஆசிரதை அல்லாஹ் ஹூமா அவர்களுக்கு யா அப்துல்லாஹ் லா தكن مثل فلان இந்த மனிதரைப் போன்றிருக்காதே யார் அவன் كان இரவில் எழுகிறான் ஆனால் கியாமுல் லை தூவுதில்ல இரவில் எழுவதற்கு வாய்ப்பை கொடுக்கிறான் ஆனால் கியாமுல் லைலைத் தூலவில்லை இவர் இவரைப் இருக்காது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நபித்தோருக்குச் சொன்னார்கள் இப்ப கேமுல்லையுடைய வணக்க வழிபாடு நேசர்கள் அல்லாவுடைய இறை நேசர்களுடைய வணக்க வழிபாடு